இந்த கடன் பாரத்துல நெருக்கப்பட்டவங்க உண்டு. அதே போல கடன் கொடுத்து நெருக்கப்படுறவங்களும் உண்டு. கடந்த 2 வாரமா வந்து கேட்ட ஜெபங்கள் ஜெப குறிப்புகள் எல்லாமே, அதாவது வந்து நிறைய பேர் கடன் கொடுத்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு தெரியாம அவங்கள்ட்ட போய் அழுதுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டுல இருக்கிற நகையை எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஒரு மாசத்துல தந்துருவோம், 2 மாசத்துல தந்துருவோம், வீட்டுக்கு தெரியாது. இவங்க கொடுத்துருப்பாங்க, ஒரு நன்மை செஞ்சிருப்பாங்க. ஆனா நகை வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க காரியம் முடிஞ்சதோட அது முடிஞ்சு. கடந்த நாள்ல ஒருத்தவங்க வந்து ரொம்ப அழுதாங்க. அவங்க பத்திரத்தை வந்து அவங்க இடம் பத்திரத்தையே கொடுத்துருக்குறாங்க உதவி செய்ய போய். இப்ப பத்திரமும் இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலையில இப்படி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆமே, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு விடுதலை செய்யணும். அதாவது சிலர் இன்னும் அட்வான்ஸா கடன் வாங்கி கொடுப்பாங்க பாருங்க. அப்படியெல்லாம் பைபிள் வந்து என்கரேஜ் பண்ணவே இல்லை. ஆமே, உதவி செய்யறது தப்பு கிடையாது, உதவி செய்யணும். ஆனா பைபிள் வந்து எப்படி சொல்லும், உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்ய தக்கவர்களுக்கு. இவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, இவங்க எனக்கு க்ளோஸ், அதனால நீங்க நான் என் பத்திரத்தை கொடுக்குறேன், நான் அதை கொடுக்குறேன்னா க்ளோஸ் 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 பண்ணிடுவாங்க. இது நிறைய வேதனைக்குள்ளாக்குது, ரொம்ப வேதனைக்குள்ளாக்குது. அப்படிப்பட்ட நிலையில யாராவது இருப்பீங்கன்னா, ஆமே, இந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்க தயவு செய்து யார்ட்டையாவது நீங்க இந்த மாதிரி வாங்கியிருக்கிறீங்க ஒரு எமர்ஜென்சிக்கு அப்படின்னா, நீங்க வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு செட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப நெருக்கத்துக்குள்ள அப்படி இருப்பாங்க. இது ரொம்ப வேதனை. ஏன்னா இன்னொருத்தங்களுடைய கண்ணீர் வந்து நமக்கு வந்து உணவாகவே கூடாது. இதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். பிறருடைய கண்ணீர் நமக்கு உணவாகவே கூடாது. ஆமா, என் கண்ணீர் எனக்கு உணவாகலாம். ஆமா, இன்னொருத்தங்களை அள வச்சுட்டு நான் சாப்பிடுறேன் அப்படின்னா அது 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 ஜீரணிக்காது. ஏன்னா ஆண்டவர் வந்து எல்லாவற்றையும் என்ன செய்வார்னா பார்ப்பார். ஆமென். எனவே இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர். இப்போ இதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். இப்படி அநேகர் பாதிக்க கடன் பாரத்தில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்க வேண்டும். இப்படி கடன் கொடுத்து, அதாவது வீட்டுக்கு தெரியாம, புருஷனுக்கு தெரியாம நன்மை இதுலதான் நிறைய பேர் மாட்டுவாங்க. வீட்டுக்கு புருஷனுக்கு தெரியாம, மனைவிக்கு தெரியாம, பிள்ளைகளுக்கு தெரியாம, அல்லது பெற்றோருக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணி கடைசியில் யார்ட்டையும் இவங்களுக்கு சொல்லவும் முடியாது. ஆமா, இப்படி ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணி அவங்க ஹஸ்பண்டுக்கு அப்புறம் தெரிய வந்து அந்த சிஸ்டர்கிட்ட அவர் வந்து ரொம்ப நாளா பேசவே இல்லை, அவர் வீட்டுக்கே வரல. கடைசியில அந்த குடும்பமே ஒரு ஒரு இடிந்து போகிற ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் ஆண்டவர் கிருபையாய் அவர்களை அதுக்கு இவங்க போய் கெஞ்சுறாங்க அவங்கள்ட்ட, அந்த செயினை நீங்க எப்படியாவது கொடுத்துருங்க, என் புருஷன் இப்போ வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லி அழுறாங்க. அவங்க கண்டுக்கவே இல்லை. இப்படி இது எவ்வளவு குடும்பங்கள் இதனால இடிந்து, இன்னொரு இப்படி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். ஒருத்தங்க ஊரை விட்டு கடன் கொடுத்துல ஜாமீன் நின்று இன்னொருத்தங்களுக்கு ஜாமீன் நின்று இவங்க தெரிஞ்சவங்க தான் நீங்க கொடுங்கன்னு சொல்லி அது வட்டி மேல வட்டியாகி ஜாஸ்தியாகி அவங்க சொல்லிட்டாங்க எங்களுக்கு தெரியாது, நான் உங்கள்கிட்ட இருந்து வாங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. கடைசியில் இவங்களுக்கு அந்த ஏரியாவில் இருக்க முடியாம இவங்க அந்த ஏரியாவை விட்டு வெளியே போயிட்டாங்க. இவங்க அந்த காசால 5 காசு பிரயோஜனப்படலை, இவங்க இன்னொருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய். அதனாலதான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஞானத்தை கேட்கணும், கிருபையை கேட்கணும். அதே நேரத்துல நன்மை செய்கிறதுக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவங்களுக்கு செய்யணும். நன்மை இன்னொருத்தருக்கு நன்மை பெறும்போது நம்ம மனதுல முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, எப்படியாவது இவங்க கடனை நம்ம என்ன செஞ்சிடணும், அடைச்சிடணும். அதுக்காக ஜெபம் பண்ணணும், அதுக்காக பிரயாசப்படணும், அதுக்காக பிரயாசப்படணும். ஆண்டவரே இவங்க கிட்ட இருந்து நம்ம இவங்க இவ்வளவு நெருக்கத்துல சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க, இவங்க கடனை எப்படியாவது சீக்கிரமா அடைச்சிடணும் ஆண்டவரே, எனக்கு அதுக்குள்ள கிருபையை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணணும். நமக்கு அதுக்குள்ள அந்த திராணி இல்லையா அவங்கள்ட்ட போய் அதை ஓப்பனா சொல்லிடணும். மாறாக அவங்க கிட்ட என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. அவங்க வரும்போது வீடை லாக் பண்ண அடைக்கிறது. ஏன்னா நேற்று தான் அவங்க வீட்டுல போய் நின்று கேட்டு வாங்கினது, இன்னைக்கு அவங்க வரும்போது வீடை போட்டுறது, அவங்க வரும்போது சத்தம் போடுறது. சிலர் என்னன்னா கேஸே கொடுத்துருவாங்க, கேஸே கொடுத்துடுறாங்க. இப்படியெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வேதனைக்குள்ள இது போய் நிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கவே கூடாது. நமக்கு முடியலையா அதை ஓப்பனா வந்து அவங்க கிட்ட சொல்லணும். கர்த்தர் என்னைக்குமே புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் சாட்சியா இருக்கிறார். ஆமே. நம்ம அதனால எப்படியாவது இதை எப்படியா செட்டில் பண்ணிடணும், இதை எப்படியா செட்டில் பண்ணிடணும், இதுக்காக அதை செட்டில் பண்ணணுங்கிற முழு மனசோட நம்ம உண்மையிலே ஜெபம் பண்ணி பிரயாசப்பட்டா அதுக்கான சோர்ஸை கர்த்தர் உருவாக்கி தருவார். நான் பார்த்தது இதுதான். ஆமே. இல்ல நான் ஏன் கொடுக்கணும், எது கொடுக்கணும்? சிலருக்கு என்னன்னா அவங்களுக்கு என்ன குறை, அவங்களுக்கு குறையோ நிறையோ ரெண்டாவது. பிறர் அதான் சொல்லலாம், இன்னொருத்தங்களை கண்ணீரை வரவழைத்து விட்டு நம்ம பிளேட்ல கை வைக்க கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே அப்பா அவங்கள்ட்ட எப்படியாவது செட்டில் பண்ணிடணும் ஆண்டவரே. இதுல வந்து ரொம்ப ஞானமாய் ரொம்ப கவனமாய். ஆமே. ஏன்னா ஒரு தேவ பிள்ளை வந்து எதிரியானவன் குற்றம் சுமத்துவதற்கு ஏதுவான ஒன்றுமே இல்லாதபடிக்கு நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமீன் சொல்லுங்க. இது என்ன ஜெபிக்கணும். ஆண்டவர் சமூகத்துல நம்ம இதை ஜெபத்துல வைக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லுவார்ல, நீ பலிபீடத்துல காணிக்கை செலுத்த வரும்போது உன் பேர்ல உன் சகோதரனுக்கு ஒரு குறை இருந்துன்னா, ஆமே, நீ என்ன பண்ணணும் தெரியுமா? போய் என்ன செய்ய, அவனோடு ஒப்புரவாகிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். நீ ஒப்புரவாகிட்டு வந்து இன்னொருத்தங்களை நம்ம அள வச்சு இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்திட்டு நாம வந்து என்னதான் ஆராதிச்சாலும் என்னதான் அழுதாலும் எவ்வளவு நாள் ஃபாஸ்டிங் இருந்தாலும் அது தேவன் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்கவே மாட்டேன், அந்தரங்கத்தை பார்க்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தரங்கத்தை பார்க்கிறார். ஆமே, அந்தரங்க, நான் என்னுடைய அந்தரங்கத்துல ஆமே கசப்பையும் இப்படிப்பட்ட வேதனையான காரியங்களையும் வைத்துவிட்டு நான் வெளியே எவ்வளவுதான் கத்துனாலும் எவ்வளவுதான் சத்தம் போட்டாலும் சாம்பல்ல புரண்டாலும் அது வந்து ஏற்கப்படாது என்பதுதான் உண்மை. காரணம், நாம் பேசாத ஏதோ ஒன்றை வைத்தல்ல ஆராதிக்கிறது, சர்வத்தையும் காண்கிற கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கிறோம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எனவே இந்த காரியத்துக்காக ஒரு விசை கண்களை மூடி, ஆம், இப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள்ளா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கணும். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, இப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள்ள இருக்கிறவர்களை உம்முடைய கரங்கள்ல தருகிறோம். சிலர் வீட்டுக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணி ஒரு பெரிய ஆபத்துல மாட்டி இருக்கிறாங்க ஆண்டவரே. கர்த்தாவே, கடந்த நாட்கள்ல எத்தனை பேர் வந்து இப்படிப்பட்ட காரியத்துக்காக சொல்லி சொல்லி அழுது செபிக்க கேட்டாங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் அதற்காக செபிக்கிறோம். என்ன நெருக்கத்துக்குள்ளே இப்படிப்பட்டவங்க இருந்தாலும் ஒரு விசாலத்தை கொடுத்து, இதனால குடும்பங்கள்ல ஒரு பிரிவினை, ஒரு கசப்பு, ஆண்டவரே ஒரு இடிக்கப்பட்ட சூழ்நிலை உண்டாகாத படிக்கு கர்த்தாவே ஒரு நன்மை செய்ய போய் பாட அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் ஒரு அதிசயம் அவங்க வாழ்க்கையில கிருபையாய் செய்து, கிருபையாய் செய்து, கிருபையாய் செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுங்க ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அதே போல கடன் பாரத்துல மாட்டி கொடுக்க முடியாத நிலையில இருக்கிறவங்க உண்டுப்பா. ஆண்டவர் கொடுக்கணும்னு ஆசை, எப்படியாவது இதை செட்டில் பண்ணிடணும், ஆனா எனக்கு அதுக்கான நிர்வாகம் இல்ல, அதுக்கான திராணி இல்ல. சிலருக்கு ஆண்டவரே சில வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, அது ஓபன் ஆனாதான் கொடுக்க முடியுங்கிற நிலையில இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்ப அவர்களை உம்முடைய கரங்கள்ல தருகிறோம் இயேசுவின் நாமத்தில. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் சீக்கிரமாய் அந்த கடன்களை எல்லாம் கொடுத்து தீர்க்கத்தக்கதாய் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வாசலை திறப்பீராக என்று செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அதே போல கடன் கொடுத்தவர் கொடுக்கிறவர்களுக்கும் இன்னொரு அன்பான ஆலோசனை, நீங்க அது உதவியா செய்றீங்கன்னா நீங்க அதை எப்படி கொடுக்க கூடாது தெரியுமா? வட்டி போட்டு ஒரு ஒன்று ஆமேன் வருது. வட்டி அப்படி கொடுக்க கூடாது. அது நம்மளை, ஏன்னா தேவன் கிரியை செய்வதற்கு நம்ம வந்து எந்த சரி நீ வச்சுக்கோ, வெளியே புறவு அவங்க உங்ககிட்ட வட்டி வாங்கிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு புரியாது. ஆமே, இந்த வட்டி போட்டு நாங்கெல்லாம் வட்டியெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா. ஆமே, இதுல அது வந்து ஹெல்ப்பா, நீங்க ஹெல்ப்பா பண்றீங்கன்னா அதுல என்ன போட்டிருக்க கூடாது? இது கொடுத்திருக்கிறீங்களோ அப்படி இல்ல, கொஞ்சம் ரொம்ப அமைதி ஆயிட்டீங்க. ஆமே, இதுல இருந்து யதார்த்தமானதை சொல்லிடணும். அதனால ஏன்னா ஆன்லைன்லயே நிறைய பேர் பாக்குறீங்க, அதனால சொல்ல, நம்ம கொடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண போய் இப்படி ஆயிட்டு. ஆமே, நீங்க ஹெல்ப் தான் பண்ணீங்க, ஆனா ஆண்டவருடைய பார்வையில அதுல ஏதாவது தீமையான காரியம் இருக்குதான்னு பார்க்கணும். ஆமென். அது நீங்க கடனா கொடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அதுல நம்ம வட்டியும் சேர்த்து போட்டு கொடுக்கிறது வந்து பைபிள் வந்து அது அக்செப்ட் பண்ணல. ஆமென், அல்லேலூயா, ஆமென். எனவே நீங்க அப்படிப்பட்ட காரியம் யாராவது செய்யறீங்கனாலும் தயவு செய்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிருங்க. ஆமென். அதாவது நம்மள சிலரை பார்த்தோன்னா நமக்கு என்ன வரும் தெரியுமா? அப்படி சிரிப்பும் தெரியுமா? ஆனா சிலரை பார்த்தது என்ன ஆகும் தெரியுமா? ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது அப்படி இருக்கணும். நம்மளை பார்த்துட்டு இப்படி வச்சா எப்படி இருக்கும்? எப்படிங்க இருக்கும்? அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கவே கூடாது. அதனால பைபிள் நல்லா படிக்கணும். நம்ம உடனே என்ன பண்ண தெரியுமா? இவங்கெல்லாம் அப்படி பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்கல்ல. விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற பேதுருவை நோக்கி, யோவானை நோக்கி, உங்க பக்கத்துல இருந்து தூங்கிட்டு இருக்கிறவங்களை நோக்கி, உங்க பாஸ்டரை நோக்கி, அப்படியா இருக்கு. ஒரு நோக்கியம் கிடையாது. இந்த ஒரு தூதனை கூட அங்க சொல்லல. ஆமே. சிலருக்கு என்னன்னா, சிலுவையில தொங்கின கள்ளன் ஞானஸ்நானம் எடுத்தானா? கள்ளன் எடுக்க மாட்டான். ஆமே. இனி நீங்க டிசைட் பண்ணிடுங்க, கள்ளன் எடுக்க மாட்டான், அவ்வளவுதான். சி, அந்த இடத்துல வேற ஆப்ஷனே கிடையாது. ஆப்ஷன் ஏ இயேசு, ஆப்ஷன் பி ஏரோது, ஒரே ஒரு ஜீசஸ். வேற யார்? அவரை பாருங்க, இயேசுவை கவனித்து பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள்.
இப்படிதான் இருக்கணும் நம்ம லைஃப். அது வந்து இது எங்கேயாவது போய் லாக் ஆகும். அது ஒரு தேவ பிள்ளை வந்து, தேவ பிள்ளைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் வந்து வட்டி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்டு இருக்கும்போதே ஆண்டவருக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவருக்குள்ள வந்து நல்ல ஆண்டவரோடு ஊழிய காரியத்துல எல்லாம் ரொம்ப ஈடுபட்டு ரொம்ப இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட வந்து அவரே ஒரு பொருத்தனை பண்ணார். ஆண்டவரே, எனக்கு தெரியுது நான் பண்றது தப்பு அப்படின்னு, நான் பண்றது தப்பு ஆண்டவரே, நீங்க எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துட்டீங்கன்னா நான் இதை விட்டுறேன் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு பொருத்தனை பண்ணார். ஆண்டவர் அவருக்கு கவர்மெண்ட் ஜாபே கொடுத்துட்டார். கவர்மெண்ட் ஜாப் கொடுத்ததுக்கு அப்புறம் விடலை. ஏன்னா சில நேரத்தில் நம்ம வந்து வைக்கிற ஜெபம் இதெல்லாம் நடக்கவா போகுது, நடந்துட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் விடலை, இதுவும் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா இந்த இதுல நிறைய இன்கம் டெய்லி கையில பண புழக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஜாப்னா மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா அவருக்கு திடீர்னு அவர் குளிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவர் அறியாத ஒரு பலவீனம், ஒரு பயம் எல்லாமே அவரை பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது அவர் பண்ண பொருத்தனை, ஆண்டவர்கிட்ட பேசினது, ஆண்டவர் பேசுறாரு, நீ கேட்ட, நீ பண்ண, நான் பொறுமையா இருந்தேன். அப்போ நீ என்கிட்ட சொன்ன உனக்கு நான் ஒரு வேலை தந்தா இதை விட்டுருவேன், நான் உனக்கு வேலை தந்தேன், நீ உன் திராணிக்கு மிஞ்சின வேலையை கொடுத்தேன், அதுக்கப்புறம் நீ விடாம தொடர்றியே. அப்படி அவர் குளிச்சிட்டு இருக்கும்போதே டவலை கட்டினாராம். அந்த ஈரத்தோட வந்து அவர் அப்படி புக்கெல்லாம் எடுத்தார். எடுத்துட்டு அன்னைக்குள்ள பேஜோட முடிக்கிறார். அடுத்த நல்லா வெட்டுறார். நிறைய பணங்கள் அவருக்கு வெளியே கிடக்குது, ஆனாலும் வெட்டிட்டார். வெட்டி இனி நான் அதை செய்ய மாட்டேன் சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். பழைய பணப்புழக்கங்கள் இன்னைக்கு அவர் கையில இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா குடும்பமா கர்த்தர் சமூகத்துல சாட்சியா இருக்கிறான். இதுதான் துன்மார்க்கனுடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம் நல்லது. ஒரு பயம், அவ்வளவுதான். ஒரு பயம். குளிச்சுட்டு ட்ரெஸ் கூட மாத்தல. அவர் சொல்லும் போது சொல்றாரு, என் நோட்ல ஃபுல்லா அந்த தண்ணி வந்து அதுல வந்து நான் எழுத எழுத தண்ணி பட்டுட்டே இருக்கு அதுல. ஆண்டவரே, இதான் லாஸ்ட் ஆண்டவரே, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, கர்த்தர் நல்லவர், நிறைவா உங்களை பிளஸ் பண்ணி. இந்த நிறைவு இருக்குல்ல, இந்த நிறைவுங்கிறது என்ன தெரியுமா? அந்த ஒரு திருப்தி. என்னைக்குமே அதை புரிஞ்சுக்கணும். ஆமே, உடனெல்லாம் எனக்கு தர முடியாது. சரி, அப்ப வட்டியாவது தாங்க வேண்டாம். ஆமென். கர்த்தர் வாசலை திறப்பார். இதை பார்க்கிற கேட்கிற அத்தனை பேருக்கும் இது ஒரு ஆலோசனையா சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்னு சொல்லுங்க. சந்தோஷம் சிரிச்சுட்டே சொல்லுங்க ஆமே. சிலர் நினைக்கலாம், மழை சொன்னாரு வீட்டுக்காரர், ஒழுங்கா வீட்டுல இரு. ஆமே. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற ஆமே சில உள்ளங்கள் இப்போ என்ன டெசிஷன் எடுக்கன்னு தெரியாம அப்படி திணறிட்டு இருக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எனவே இன்னைக்கு பேசணும்னு நினைக்காத ஒரு காரியத்தை ஆண்டவர் பலிபீடத்துல இருந்து பேச வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.